ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ரோட்டு கடை காளானை நம்ம ஈஸியாக வீட்டில் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான கோஸ் எடுத்துக்கலாம். அதை வந்து சிறு சிறு துண்டுகளாக நம்ம இப்போ வந்து கட் பண்ணணும். நல்லா ஃப்ரெஷ்ஷான கோஸாக எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த கோஸ் வந்து நம்ம சிறு சிறுவாக கட் பண்ணி இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம எடுத்துக்கணும். சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை வந்து தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சோள மாவு இருந்தால் ரெண்டு கப்பு, இல்லைன்னா கோதுமை மாவு ரெண்டு கப்பு எடுத்துக்கோங்க. மிளகாய்த்தூள் ஒன்றரை டீஸ்பூன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஏன் வந்து கோதுமை மாவு ரெண்டு கப்பு சேர்க்குறோன்னா அது டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். ரோடு கடையில் அப்படி தான் நம்ம வந்து சேர்ப்பாங்க. ஆனால் கோதுமை மாவு இல்லை அப்படின்னா மைதா மாவு சேர்த்துக்கலாம். மைதா மாவு வந்து அதுவும் தனி ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அதுக்காக தான். தே ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கரம் மசாலா வேணும், இன்னும் கொஞ்சம் எனக்கு தேவைப்படுது, அதை நல்லா சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு தண்ணியை ஊற்றாதீங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி அதில் இருக்கிற தண்ணியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே கோஸில் தண்ணி இருக்கும். கோஸில் தண்ணி இருக்கிறதுனால அதை நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நம்ம மிக்ஸ் பண்ணி அதை தண்ணி ஊற்றி இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், லாஸ்ட்டாக இந்த பதத்துக்கு வந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இது மாதிரி தான் நம்ம எடுத்து எண்ணெயில் பொரித்து எடுக்க போகிறோம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். சின்ன சின்னதாக உருண்டையாக்கி நம்ம பொரித்து எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். நம்ம தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் இதை வந்து மிக்ஸ் மிக்ஸ் பண்ணதை பால் சைஸில் நம்ம எடுத்து கடாயில் பொரிக்க போகிறோம். இப்போது அதுக்கு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி நல்லா காய வைக்கணும். எண்ணெய் வந்து சூடான உடனே நம்ம பால் பண்ண உருண்டைகளை அந்த எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நல்லா ஃப்ரை ஆகுது. இது போல் தான் ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்துக்கணும். ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், இது போல் இருக்கும். ஃப்ரை பண்ண பால்ஸை வந்து சிறு சிறு துண்டுகளாக நம்ம பிரித்து எடுத்துக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபுல்லாமே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து ஒரு கடாயை வைத்து எண்ணெயை ஊற்றி சிறிதளவு வெங்காயம் நறுக்கிய வெங்காயத்தை போட்டு நன்றாக வதக்கவும். வதக்கிய பிறகு தேவையான அளவுக்கு பொன்னிறமாக வதக்கவும். அந்த பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் நன்றாக பொன்னிறமாக வறுத்தெடுத்த பிறகு நம்ம தேவையான அளவு டொமேட்டோ சாஸ் சேர்த்து சிறிதளவு தண்ணி ஊற்றி நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். நல்லா கொதிக்க விடுங்க. அடுத்து நம்ம மசாலா செய்வதற்காக பார்க்கலாம். பாருங்கள், மிளகாத்தூள் தேவையான அளவு, ஃபுட் கலரு நம்ம வேணும்னா எடுத்துக்கலாம், இல்லை ஸ்கிப் பண்ணிடலாம். கொத்தமல்லி, கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, அஜினமோட்டோ, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இந்த மசாலாலாம் நம்ம வீட்டிலே இருக்க வேண்டிய பொருட்கள் தான். நம்ம எளிமையாக வந்து வீட்டிலேயே அழகாக பசங்களுக்கு செஞ்சு ஸ்நாக்ஸ் கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம இதை மிக்ஸ் பண்ண சாஸ் கூட சேர்த்து நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஃப்ரை பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனைலாம் போயிட்டு சிறிதளவு தண்ணி ஊற்றிக்கணும். கார்ன்ஃப்ளவர் மாவில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சு கொடுத்து கூட சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஃப்ரை பண்ண பால்ஸையும் நம்ம எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த பதத்துக்கு வந்த உடனே நம்ம இறக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிறிதளவு வெங்காயம், கொத்தமல்லி போட்டு எல்லாேருக்கும் ஷேர் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக பசங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். நைட் டைமில் சாப்பிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இது மாதிரி நீங்களும் செய்யுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். நான் செய்கிற டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். D J mini vlogs subscribe பண்ணுங்கள். பூரி அப்பளம் இருந்தால் அதையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கார்ன் சிப்ஸ் இருந்தாலும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து லாஸ்ட்டாக அது மேலே போட்டு அவங்களுக்கு கொடுத்தா சூப்பராக சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.